ஓம் சக்தி. சக்தியில என்னுடைய நண்பர் ஒருத்தருங்க வேலுக்குள்ள இருக்கிறாரு. அவருடைய அனுபவத்தை சொன்னார், கேளுங்க. சோமூர் பக்கத்தால் ஒரு ஊரில் வேள்வி செஞ்சாங்க. அந்த ஒரு ஆசிரமம், முதியோர் இல்லம். அந்த பகுதிக்கு அவங்க போகும் பொழுது அந்த இல்லத்தை சேர்ந்த நிர்வாகி இவங்களை கூப்பிட்டு அவருடைய குறைகளை சொன்னார். என்ன அப்படின்னாங்க, அந்த இல்லத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே நைட் ஆனால் தூங்கவே முடியறதில்லை, பலவிதமான இம்சைகள். அப்புறம் அந்த இல்லத்தை நடத்துறதுக்கு தேவையான பணமும் அவங்களுக்கு நன்கொடையெல்லாம் எதுவுமே கிடைக்கல. இதை முதல்ல ஆரம்பிச்சப்ப கையில் இருந்த காசை வச்சு எல்லாம் நடத்திட்டாங்க. அப்புறம் முடியல, ரொம்ப சிரமம். இந்த மாதிரி பலவித பிரச்சனைகள். ஆனால் அவங்களுக்கு புரிஞ்சது, ஏதோ தீய சக்தி இந்த இடத்துல இருக்குது, அதனாலதான் இந்த மாதிரி எல்லாமே ஏற்கு மாறா நடக்குதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனால் தீக்கிறதுக்கு வழிமுறை அவங்களுக்கு தெரியல. அதுக்காக பல மந்திரவாதி, பல கோயிலை சேர்ந்த பூசாரிகள் எல்லாத்தையும் கூப்பிட்டு கூப்பிட்டு பணத்தை கொடுத்து கொடுத்து எதை ஏதோ பூஜையெல்லாம் செஞ்சு பார்த்தாங்க வரிசையா. எதுவுமே நிவர்த்தி ஆகலை. கடைசியாக நம்ம தொண்டர் அங்கே போனாருங்களா, அவர்கிட்ட விவரத்தை சொன்னாங்க. உடனே நம்ம தொண்டர் சொன்னார், எங்களுக்கு குடும்ப நல வேள்வி செய்ய தெரியுங்க ஐயா, நாங்கள் அதை பல பக்கம் செஞ்சிருக்கிறோம், செஞ்சால் அந்த இடத்த இடத்துல இருக்கிற தீய சக்திகள்லாம் விலகி ஓடிருங்க, அதை நாங்கள் பல தடவை பார்த்துருக்கிறோம், அது உண்மைங்க அப்படின்னு சொல்லிக்கிறேன். சரி, தாராளமாக செய்யுங்க, அதுக்கு எவ்வளோ செலவாகி போகுது, வேணுங்கிறெல்லாம் எழுதி கொடுங்க, நான் எல்லாம் வாங்கி தயார் பண்ணுறேன்னு சொல்லி சொன்னாங்க. அதே மாதிரி நம்ம தொண்டரெல்லாம் லிஸ்ட் எழுதி கொடுத்தாருங்க. அவங்கெல்லாம் இப்போ வாங்கி தயார் பண்ணி குறிப்பிட்ட நாளில், நல்ல நாளில் காலையில் வேள்வி செஞ்சாங்க. இந்த வேள்வி செய்யறதுக்கு முன்னால் சுத்து பூசை போடுவாங்க பாருங்க, அதை பண்ணாங்க. அந்த இடத்துல இப்போ எப்படி இருந்தனாங்க, அந்த ஆசிரமத்தை சுற்றி கோரைப்புல் ஆறு அடி உயரத்துக்கு வளர்ந்து கிடக்குதுங்க. இந்த பாய் பின்ன பயன்படுத்த அந்த மாதிரி புல்லுங்க, அது ஆறு அடி உயரத்துக்கு ஒரு ஆள் உள்ள போனால் தெரியாதுங்க, அந்த அளவுக்கு வளர்ந்து கிடக்குது. அந்த புல்லு காஞ்சும் கிடக்குது. இவங்க என்ன பண்ணாங்க, கிட்டத்தட்ட ஒரு பத்து இருபது ஏக்கர் சுற்றளவுக்கு அந்த புல்லு இருக்குதுங்க சுத்தியும். இந்த ஆசிரம சுத்தி அந்த புல்லுக்கு இடையில ஒரு ஒத்தையடி பாதை போகுது. அந்த ஒத்தையடி பாதை வழியா போய் இவங்க சுத்து பூசை போட்டு வந்தாங்க, மஞ்சனையை தொளிச்சிட்டு. அப்புறம் வேல்விழா செஞ்சு முடிச்சுட்டு நல்ல முறையில இவங்க வந்து சேர்ந்துட்டாங்க. அன்று மதியம் என்னாச்சு பாருங்க, ஆசிரமத்தை சுத்தி இருக்கிற அத்தனை காடும் தீப்பிடிச்சி எரியுதுங்க. எப்படி அந்த ஒத்தையடி பாதை இருக்குது பாருங்க, அதுக்கு அந்த பக்கம் இருக்கிற கோரை புல்லெல்லாம் பிடிச்சி எரியுது. ஆனா அந்த ஒத்தையடி பாதைக்கு இந்த பக்கம் இருக்கிற புல்லெல்லாம் ஒரு அடி தானே கேப்பு, அதெல்லாம் ஒண்ணுமே தீப்பிடிக்கல, எரியவும் இல்லை. ஆசிரமத்துக்கு எந்த சிரமமும் இல்லை, எந்த சேதாரமும் இல்லை. பாருங்களேன் எப்படின்னு அம்மா வேலைய அந்த சுத்து பூசை போட்ட அந்த பேரிகாடுக்குள்ள இருக்கிற கோரை புல்லு கூட தீயில எரியல, கருகு கூட இல்லை. ஆனா ஒரு அடி தள்ளி இருக்கிற கோரை புல்லுந்து பிடிச்சிட்டு அந்த கிட்டத்தட்ட பத்து இருபது ஏக்கரா கோரை புல்லு எல்லாம் எரிஞ்சு சாம்பலா போச்சுங்க. அந்த மாதிரி அந்த தீ சக்தி அதை எரிச்சு முடிச்சுட்டு போயிருச்சு. அதுக்கு பின்னாலேங்க அந்த ஆசிரமத்துக்கு எல்லாமே நல்லதா நடக்குதுங்களா. நிம்மதியா தூங்குறாங்க, யார் யாரா கொண்டு வந்து நன்கொடை கொடுக்குறாங்க. இப்ப நல்ல முறையில் ஆசிரமம் நடந்துட்டு இருக்கு. சக்திகளை வேள்வி செய்தால் வேதனை தீரும். அதே மாதிரி பாருங்க, இன்னொரு சக்தி இளைஞர் தானுங்க. அவரு நம்ம அம்மாட்ட அருள்வாக்கு உள்ள போயிருக்காரு, ஏதோ அபிஷேகம் கட்டிக்கிறாரு, கார்டு கிடைச்சிருக்குதுங்க. இவருக்கு என்ன ஒரு பழக்கம் அப்படின்னாங்க, அம்மாவை பார்த்த உடனே அப்படியே விம்பி அழுக ஆரம்பிச்சிடுவார், உணர்ச்சிப்பட்டு கட்டுக்கடங்காம அழுக ஆரம்பிச்சிடுவார். அருள்வாக்கிலே அதே மாதிரி உள்ள போனே இவர் அம்மாவை பார்த்தோன்னே அழுக ஆரம்பிச்சிட்டார். அம்மா பலாரும் கண்ணதுல ஒரு அறை விட்டுதுங்களாமா, எதுக்கடா அழுகிற, எப்ப என்ன பார்க்க வந்தாலும் சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டு வரவனு, என்ன அழுதுகிட்டு அப்படின்னு அந்த தாய் அன்புல ஒரு அறை விட்டாங்களாமா. ஐயோ அண்ணா அம்மா என்ன அடிச்சு போட்டது, எனக்கு ஏதாச்சும் தப்பாகுமா அப்படியா அப்படியான்னு கேட்டார். அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, உன்னை பிடிச்ச போடையெல்லாம் போச்சு, நல்லா இருப்பேன், தைரியமா இரு அப்படின்னு. சக்தியால் நாங்களாம் இளைஞராக இருக்கும் பொழுது அம்மாவை பார்க்க அடிக்கடி போவோம். அம்மா எங்களுக்கு நிறையா பேசுவாங்க, நிறைய உபதேசமெல்லாம் பண்ணிக்கிறாங்க. அப்போ அம்மா எங்களை யாராவது சேவ் பண்ணாமல் இருந்தோம்னா உடனே அம்மா அவங்கள பார்த்து திட்டுவாங்க, ஏன்டா உனக்கு என்னடா கஷ்டம், ஏன்டா சேவிங் பண்ணாமல் இருக்கிற அப்படின்னு திட்டுவாங்க. அதனால நாங்கள் எப்போ அம்மாவை பார்க்க போகிறதுனால நல்லா பளிச்சு நீட்டாக சேவ் பண்ணிட்டு தான் போவோம். அந்த காலத்துலேயே அப்படித்தான். அதே பாரு பாருங்க சக்தியில என்னுடைய இன்னொரு நண்பர், அவருக்கு சேமிப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது, அரசாங்க அதிகாரியாக இருந்தார், நல்ல செலவாளி. புள்ள கல்யாணத்து வயசுக்கு வந்துருச்சு, கல்யாணம் பண்ணவனு. அவர் வாருங்க எவ்வளோ புத்திசாலின்னு பிள்ளைய கூட்டி நேராக அம்மாட்ட பாதை வச்சுக்கு போனார். போய் பாதை வச்சு பண்ணிட்டு, அம்மா பிள்ளை கல்யாணம் பண்ணணும். பண்ணு, நல்லா பண்ணுற, ஆறா வேண்டாங்கிற, நல்லா செய். ம் அம்மா இல்லைம்மா கல்யாணம் அம்மா தான் பண்ணி வைக்கணும். நான் தான் கல்யாணம் பண்ணி வைக்கணுமா? ஆ சரி, அப்புறம் மாப்பிள்ளை நீங்கள் தான் நம்ம பார்க்கணும். ஓ மாப்பிள்ளையும் நான் தான் பார்க்கணும். ம் அப்புறம் ம் செலவுக்கு நீங்கள் தான்மா போட்டுக்கணும். ஓ செலவுக்கு நான் தான் போட்டுக்கணும். ம் அப்புறம் அப்படின்னு அவ்வளோதான், நம்ம கல்யாணம் சிறப்பாக நடக்கணும். உடனே அம்மா திமிருடா உனக்கு திமிரு, ம் திருநெல்வேலிக்காரன் இல்லை, அதான் திமிரு, இத்தனை திமிரு. ஆ மாப்பிள்ளையும் நானே பார்க்கணும், செலவுக்கு நானே போட்டுக்கணும், கல்யாணம் நானே பண்ணி வைக்கணும், ஏன்டா? ஆமாங்கம்மா. உடனே அம்மா சேர சாஞ்சு உட்காந்துக்கிட்டாங்களாம். ஒரு பத்து இருபது செகண்ட் ஒன்றும் பேசல. அப்புறம் பாருங்க அம்மா வயலிருந்து உத்தரவு வருது, சரிடா நானே மாப்பிள்ளை பார்க்கறேன், நானே கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், நானே செலவுக்கும் போட்டுக்கிறேன், போடா அப்படின்ட்டாங்களா அம்மா சக்தியில. அதே மாதிரி பாருங்க, அம்மா உத்தரவு கொடுத்து அடுத்த ஒரு வாரத்திலேயே அவங்க சொந்த ஊரை சேர்ந்த அவங்களுடைய உறவினர் ஒருத்தர் இவரை தேடி பிடிச்சிக்கிட்டு வர்றார். வந்து, ஏப்பா உங்க வீட்டுல பிள்ளை இருக்குதாம்மா கல்யாண வயசுல, அதை என் பையனை கொடுப்பா அப்படின்ட்டு வர்றாரு. கட்டிக்கிற முறை வந்தவர் என்ன தெரியுமா அடுத்து வர சொல்றாருங்க, பார்ப்பா நம்ம குலதெய்வ கோவில் அவர் வேண்டுதல் வச்சுட்டப்பா ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னால, என்னோட வீட்டுக்கு வர்ற மருமகளுக்கு அந்த கல்யாணத்துல என் பையனுக்கு கல்யாணம் பண்ணும் பொழுது பத்து பைசா கூட வரதட்சணை வாங்காம எல்லா செலவையும் நானே போட்டு கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி குலதெய்வத்து கோயில வேண்டுதல் வச்சுட்டேனப்பா. அதனால என்னுடைய கண்டிஷன் வந்து நீ கல்யாணத்துக்கு ஒரு பைசா செலவு பண்ணக்கூடாது அப்படின்னாரா. இவருக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு பாருங்க. ம் அம்மா அம்மா கிட்ட எப்படி உத்தரவு கேட்டு வாங்கினாருங்களா, அது அப்படியே எங்க நடைமுறைக்கு வந்தாச்சுங்க சக்திகளே. இப்படிங்க அம்மா உத்தரவு விட்டுட்டா தானே எல்லாமே நடக்கும். நல்ல முறையில கல்யாணம் முடிஞ்சுங்க. இப்ப குழந்தை கொஞ்சம் எல்லாம் நல்லா இருக்கிறாங்க சக்தியில. அப்புறம் இன்னொரு நண்பர் பாருங்க என்ன பண்ணாருங்கன்னு, அவர் ஒரு சமயம் அம்மா சொன்னாங்க, ஒரு குறிப்பிட்ட வேலைக்கு பணம் கட்ட சொன்னாங்க. உடனே இவர் ஆ முப்பது எப்படி முடியும், ஏழை வாழையில என்ன பண்ணுவா, அப்ப பணக்காரனால முடியும், ஏழை வாழைனால முடியுமா, ஆச்சா போச்சா அப்படின்னு இவர் நண்பர்கிட்ட எல்லாம் பேசிக்கிட்டு தெரிஞ்சாருங்க. நல்லா தியானம் பண்ணுவாரு அவர். இது எப்படி திரும்ப தியானம் பண்ணுவாருங்க, மருவத்தூர்ல நாகப்படம் இருக்குது இல்லைங்க, எங்க இந்த சப்தகநீருக்கு பின்னால, அதுக்கு பின்னால அந்த இதுக்கு பின்னால கொண்டு தியானம் பண்ணுவார். நாகப்பீடத்துக்கு பின்னால கொண்டு தியானம் பண்ணுவாரு முன்ன எல்லாம். இப்ப அவர் வீட்லயே பண்றாரு, எல்லாம் பண்றாரு. அந்த பின்பக்கம் உட்கார்ந்து பண்ற பொழுது தியானம் கை உடனே பண்ணாரு, அந்த நாகபீடம் அப்படியே திரும்புங்களாமா அவர் மனசுக்குள்ள திரும்பி அது உட்காந்துக்கிற அம்மா வந்து கால் மேல கால் போட்டு உட்காந்துருக்குங்க. ஒரு காலத்துக்கு இன்னொரு கால் மேல போட்டிருக்கு. அந்த கால் எடுத்து கீழே ரெண்டு கீழே வச்சுட்டு ரெண்டு காலையும் நல்லா ஊனி சாஞ்சு உட்காந்துக்கலாம். உட்காந்துக்கிட்டு ம் என்னடா என்ன கேட்குற கேளு அப்படின்னு சொல்லுவாங்களாம். இவர் தன்னுடைய கேள்வியெல்லாம் கேட்பாரு, அதுவும் பதில் சொல்லிட்டு நடைமுறை. இப்போ அதே மாதிரி ம் என்னடா கேட்குற கேளு அப்படின்னு. இல்லைங்கம்மா இந்த மாதிரி அம்மா வந்து வேலைக்கு பணம் கிடச்சுனாங்க அப்படின்னா. சரி நிறுத்து நிறுத்து, நானே சொல்கிறேன். ஏழை வேலை விடு, பணக்காரனை விடு, அவனை அடுத்து நான் பார்த்துக்கிறேன். உங்களோட விஷயத்துக்கு வருவான். நீ ரிட்டையர்ட் ஆன பின்னால நீ சேமிக்கல, சேமிச்சு வைக்கல, ரைட்டு ரைட்டு விடு. ரிட்டையர்ட் ஆன பின்னால உனக்கு இவ்வளவு பணம் வந்தது, பிஎஃப் கிராச்சுவிட்டி பணம் எல்லாம், அதை விடு. அதுக்கு பின்னால மறுபடியும் உனக்கு வந்து வேலை வந்து ஒரு வருஷம் போட்டு கொடுத்தேன், அதுல மாசம் ஒண்ணுக்கு இவ்வளவு சம்பளம், உனக்கு அதுல இவ்வளவு வருமானம் வந்தது. ஆனா அதையும் விடு. ஒரு கான்ட்ராக்டர் வந்து உங்க மூலியமா நடந்தது அப்படி இந்த ஒரு வருஷம் எக்ஸ்டென்ஷன் வேலையில அந்த கான்ட்ராக்டருக்கு அவர் ஃபேவரா நீ எல்லாம் பண்ணி கொடுத்த, அதுக்காக அவர் உனக்கு ஒரு பெரிய தொகை சன்மானமா கொடுத்தார். அந்த பணமே இவ்வளவு, உன்னால யாரும் பணம் கட்ட முடியாதா? சரி அதையும் மூடு அப்படின்ட்டு அம்மா அப்படியே வரிசையெல்லாம் அவருக்கு இதுவரை எப்படி எப்படி எல்லாம் எவ்வளவு வருமானம் வந்தது அப்படி எல்லாம் பட்டியல் போட்டுட்டுங்க. இவர் என்னென்ன அனாவசியமான செலவெல்லாம் பண்ணாரு அதையும் பட்டியல் போட்டுருங்களாமா. போட்டோடனே இவர் அம்மா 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 இல்லைங்கம்மா நான் கட்டிடுறேங்கம்மா, விட்டுங்கம்மா, நான் இப்பவே கட்டிடுறேங்கம்மான்னு அம்மாட்ட மன்னிப்பு கேட்டு உடனே தியானத்தை கலைச்சிட்டு ஓடி போய் அப்பயே பணத்தை கட்டிட்டு வந்துட்டாருங்களாம்மா சக்திகளை. இப்ப பாத்தீங்களா, நம்ம வந்து உணர்ச்சி வசப்பட்டு எதையும் பேசிடக்கூடாது, எல்லாம் அம்மாளுக்கு தெரியும். நம்மளுக்கு கட்டக்கூடிய தகுதி இருக்கிறனாலதான் சக்திகளை அம்மா அந்த அசைன்மெண்ட்டை நம்மளுக்கு கொடுக்குறாங்க. எதுக்காக? நம்மளை காப்பாற்றுவதற்காக. நேற்று லோகநாயகி அப்படிங்கிற ஒரு சக்தி சொன்னாங்க. அவங்க அங்க பூலவாடி சக்தி பீடத்தை சேர்ந்தவங்க, இப்ப சென்னையில் இருக்கிறாங்க. அவங்க சொன்னாங்க, சக்தி, கல்யாண காரியமெல்லாம் தடைப்பட்டுட்டே போச்சுன்னு வச்சுக்கோங்க. நம்ம அதுக்காக அம்மாவை பல தடவை பார்க்க போறோம் இல்லைங்களா? அதுல பெரிய நன்மை இருக்குதுங்க. என் கல்யாணம் அப்படித்தான் நடந்ததுங்க, லேட்டாக தான் நடந்தது. ஆனா பல தடவை அம்மாவை பார்க்க போனோம். அப்போ என்னென்னவெல்லாம் நடந்தது அப்படிங்கிறத கல்யாணத்துக்கு பின்னால் கனவுல அம்மா காமிச்சாங்க. ஒவ்வொரு தடவையும் நம்ம அம்மாட்ட நடக்கிறப்பெல்லாம் வரவேண்டிய ஒவ்வொரு தீமைகளை அம்மா தடுத்து தடுத்து காப்பாத்திருக்கிறாங்க அப்படிங்கிறத பின்னால புரிஞ்சுக்கிட்டேன் அப்படி சொல்லி அந்த அம்மா சொன்னாங்க சக்திகளே. ஓம் சக்தி.